India used one of its most feared weapons, the Brahmos missile, for the first time in combat in Operation Sindoor.
India is believed to have fired 15 Brahmos supersonic cruise missiles at Pakistani air bases.
India has launched missile strikes against Pakistan tonight in an apparent response to a deadly terrorist attack in Indian-administered Kashmir 2 weeks ago.
India 1947 இண்டிபெண்டன்ஸுக்கு அப்புறம் நிறைய கஷ்டமான சுச்சுவேஷன்ஸை சந்திச்சது. அதுல ஃபர்ஸ்டா இந்தியா பாகிஸ்தான் காஷ்மீருக்கான பிரச்சனை, அதுக்கப்புறம் இந்தியாக்குள்ளேயே பல ஸ்டேட்ஸுக்குள்ளேயே ஒவ்வொரு பிரச்சனை. இதை எல்லாத்தையும் ஒவ்வொன்னா சரி செஞ்சு ஒரு நேர்கோட்டுக்கு வரக்கே பல வருஷம் ஆயிருச்சு. 1945 செகண்ட் வேர்ல்டு வார் எண்டில் அமெரிக்கா ஜப்பான் மேல ரெண்டு சக்தி வாய்ந்த அணுகுண்டை வீசுச்சு. உலக நாடுகள் எல்லாருமே இந்த நியூக்ளியர் பவரை நோக்கி ரேஸ்ல இருந்தாங்க. அமெரிக்கா அதிகபட்சமா 31,255 நியூக்ளியர் வார்ஹெட்ஸை வச்சிருந்தாங்க. அதுவே சோவியத் யூனியன் அதை விட அதிகமா 40,159 வார்ஹெட்ஸை வச்சிருந்தாங்க. இந்த வரிசையில சைனா 1964ல அவங்களும் சக்சஸ்ஃபுல்லா ஒரு நியூக்ளியர் பாம்பை கண்டுபிடிச்சாங்க. America, Russia, western countries, China இவங்க எல்லாரும் இந்த Defense எக்யூப்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சரிங்ல ஒரு ரேஸ்லயே இருந்தாங்க. இவங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம இதுல ரொம்பவே பின்தங்கி தான் இருந்தோம். இந்த டைம் பீரியட்ல தான் இந்தியாவுக்கும் சைனாக்கும் போர் வந்தது. சைனா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒரு பகுதியை அது தங்களோடது தான் அப்படின்னு சொல்லி அக்ஷய் சின் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய பார்டர் போட்டு பிரச்சனையை ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு நாடுகளும் போர்ல தான் போய் நின்னாங்க. இந்தியா இந்த போரை கன்டினியூ பண்றதுக்கு அப்போதைய இந்திய பிரைம் மினிஸ்டர் நேரு அவர்கள் அமெரிக்கா ஜான் எஃப் கென்னடி கிட்ட சப்போர்ட் வேணும்னு போய் நின்னாரு. அமெரிக்கா கிட்ட நம்ம என்ன ரெக்வஸ்ட் வச்சோம் அப்படின்னா, நிறைய மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், ஏர்கிராஃப்ட் வேணும், அதை ஓட்டுறதுக்கு பைலட்ஸ் வேணும், இந்த மாதிரி நிறைய ரெக்வஸ்ட் வச்சோம். அந்த டைம்ல இந்தியா இந்த நிலைமையில தான் இருந்தது. நம்ம சோல்ஜர்ஸுக்கு ப்ராப்பரா கன்ஸும் கூட கிடையாது. அந்த பனிமலையில சோல்ஜர்ஸ் வெறும் கேன்வாஸ் ஷூ போட்டுக்கிட்டே போய் சண்டை போட்டாங்க. அதை தொடர்ந்து 1971ல இந்தியா பாகிஸ்தான் போர் வந்தது. பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அவர்கள் பங்களாதேஷ பாகிஸ்தான்ல இருந்து பிரிச்சு புது நாடா அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் India Pakistan war வந்தது. அமெரிக்கா, யூகே இவங்க எல்லாரும் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா அவங்க வார்ஷிப்பை இந்தியன் ஓஷனுக்கு அனுப்பிச்சு இந்தியாவுக்கு த்ரெட் பண்ணாங்க.
இந்த சுச்சுவேஷன்ல இந்தியாவை காப்பாத்தினது ரஷ்யா தான். வார்ஷிப்பையும் நியூக்ளியர் சப்மரைன்ஸையும் இந்தியாவுக்கு அனுப்பிச்சு வச்சு யூகேவையும் அமெரிக்காவையும் பேக் அடிக்க வச்சாங்க. நம்ம 1947ல இருந்து 90s வரைக்குமே ஃபாரின் கண்ட்ரிஸ் தான் கம்ப்ளீட்டா டிபெண்டா இருந்தோம். நமக்கு ஜெட்ஸ் வேணும்னா பிரான்ஸ் கிட்டயோ ரஷ்யா கிட்டயோ போவோம், ட்ரோன்ஸ் வேணும் அப்படின்னா இஸ்ரேல் கிட்ட போவோம், வார்ஷிப் வேணும் அப்படின்னா திரும்ப ரஷ்யா கிட்ட தான் போவோம். ஆனா அதே நிலைமை இந்தியாவுக்கு இப்ப கிடையாது. இது பழைய இந்தியா கிடையாது, இது புது இந்தியா. நம்ம இப்ப Defense எக்யூப்மெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 85 நாடுக்கு சப்ளை பண்றோம். 2025ல 334% எக்ஸ்போர்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். பிரான்ஸ், இஸ்ரேல், யூஎஸ்ஏ எல்லாரும் இப்ப இந்தியன் எக்யூப்மெண்ட்ஸை ஸ்பேர் பார்ட்ஸ் தான் யூஸ் பண்றாங்க. 2016ல நம்ம எக்ஸ்போர்ட் வேல்யூ 1500 கோடி. அதுவே இப்போ 2025ல 23,600 கோடிக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம். அதுவும் ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நம்மளோட பிரம்மோஸோட பலத்தை பார்த்து உலக நாடுகள் எல்லாரும் இந்த மிசைல்ஸ் வேணும் அப்படின்னு லைன்ல நிக்கிறாங்க. பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு பிரம்மோஸை நம்ம சக்சஸ்ஃபுல்லா எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். அந்த வரிசையில இப்ப வியட்நாம், இந்தோனேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர் இவங்க எல்லாரும் யாரெல்லாம் சைனா மூலமா த்ரெட் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த சவுத் சைனால இருக்க எல்லா கண்ட்ரிஸும் இப்ப இந்தியா கிட்ட இருக்க பிரம்மோஸை தான் விரும்புறாங்க. அவங்க மட்டும் இல்லாம மிடில் ஈஸ்ட்ல Saudi Arabia, UAE, Qatar, Latin America countries, Argentina, Brazil இவங்க எல்லாரும் brahmos மேல ஹைலி இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க. இப்படி இந்தியா brahmos மூலமா ஒரு பெரிய லெவலுக்கு போயிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இதோட ஸ்பார்க்கு, இதோட பேஸ்மெண்ட் அமைச்சது யாரு அப்படின்னு பார்த்தா டாக்டர் APJ Abdul Kalam sir தான். இதை கேட்கும் போதே நமக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு. வாங்க இதோட கம்ப்ளீட் டீடைல்ஸ் இந்த வீடியோல பார்ப்போம். 1990ல சதாம் ஹுசைன் குவைத் மேல படையெடுத்துட்டு போய் அந்த நாட்டை கேப்சர் பண்ணிட்டாரு. நிறைய ஆயில் ரிசர்வ் இருக்கு. அவங்க தான் வேர்ல்டோட 20% ஆஃப் the oil resource வச்சிருக்காங்க. இது மூலமா டோட்டல் ஆயில் மார்க்கெட்டவே கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணாரு. அதுவும் குவைத் வந்து ஒரு குரூஷியலான பாயிண்ட். அந்த கண்ட்ரி மூலமா தான் வேர்ல்டுக்கே ஆயிலை எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் கப்பல் மூலமா.
இதை பார்த்த அமெரிக்கா இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏர்ஃபோர்ஸை, மிலிட்ரியை நேரா ஈராக்குக்கும் குவைத்துக்கும் கொண்டு வந்தாங்க. இதை வந்து கல்ஃப் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்ஃப் வார்ல தான் ஃபர்ஸ்டா அமெரிக்கா ஒரு புதிய மிசைல் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுதான் டாமாஹாக் Cruise Missile. அமெரிக்கா இந்த மிசைல்ஸை ஈராக் மேல யூஸ் பண்ணதை பார்த்த மற்ற நாடுகள் அவங்களும் இதே மாதிரி மிசைல்ஸை கண்டுபிடிக்கணும் ஆர்வமானாங்க. அமெரிக்கா மட்டும் இந்த மாதிரி மிசைல்ஸ் வச்சிருந்தா மற்ற நாடுகளுக்கு ஆபத்து தான். கண்டிப்பா மற்ற நாடும் இந்த மாதிரி மிசைல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு போட்டியில குதிச்சாங்க. இந்தியாவுக்கும் இந்த மிசைல்ஸ் ரொம்ப தேவைப்பட்டுச்சு. எதனாலன்னு பார்த்தோம்னா, சைனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளை சமாளிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி Cruise Missiles நம்மளுக்கும் ஒரு அவசியமான ஒன்று. அதோட இல்லாம வேர்ல்ட் லெவல்ல நம்மளும் ஃபேஸ் லிஃப்டா தலை நிமிர்ந்து நிக்கணும்னா இந்த மாதிரி இன்வென்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்கணும். இந்த மாதிரி Cruise Missiles நம்ம நாட்டுக்கு வேணும் அப்படிங்கிற அவசியத்தை டாக்டர் அப்துல் கலாம் சார் ரொம்பவே புரிஞ்சு வச்சிருந்தாரு. மேலும் இந்தியா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சக்சஸ்ஃபுல்லா ஸ்பேஸுக்கு அனுப்பிச்ச ராக்கெட்ஸும் கூட இவரோட லீடர்ஷிப்ல இருந்து தான் நம்ம சக்சஸ்ஃபுல்லா அனுப்பிச்சோம். அதனால இந்த மாதிரி மிசைல்ஸை கண்டுபிடிக்கிறது ஒன்று அவருக்கு சிரமமான விஷயம் கிடையாது. இந்த brahmos ப்ராஜெக்ட் இந்தியாவில் ஒரு கம்பெனியும் ரஷ்யாவில் ஒரு கம்பெனியும் இணைஞ்சு ஜாயிண்ட் வெஞ்சரா ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல தான் 1990ஸ்ல சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆச்சு. கொலாப்ஸ் ஆகி சோவியத் யூனியனுங்கிற ஒரு கண்ட்ரி 15 நாடுகளா துண்டு துண்டா பிரிஞ்சது. ஹங்கேரி, யுகோஸ்லேவியா, செக்கோஸ்லோவேக்கியா அப்படிங்கிற மாதிரி 15 கண்ட்ரியா பிரிஞ்சது. ரஷ்யால உள்நாட்டு பிரச்சனை, ஸ்டேபிளா கவர்மெண்ட் இல்லை அப்படிங்கிற காரணத்தினாலையும் இந்த ப்ராஜெக்ட் டிலே ஆச்சு. இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது தான் கலாம் சாரும் அவங்க டீம்ல இருந்த சயின்டிஸ்டும் ரஷ்யாவுக்கு ஒரு தடவை டிராவல் பண்ணி போய் அங்க இருக்க சயின்டிஸ்ட் கூட டிஸ்கஸ் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, ஆல்ரெடி அவங்க கிட்ட ஓரளவுக்கு டெக்னாலஜி இருந்தது. பட் இந்த மாதிரி கிரைசிஸால, இந்த பிரச்சனையால இந்த ப்ராஜெக்ட் அப்படியே கொஞ்சம் டிலே ஆகி ஸ்டாப் ஆயிருச்சு. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட கலாம் சார் இதை எப்படியாவது மூவ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல எல்லாத்தையும் இணைச்சு ஒரு புள்ளியில கொண்டு வந்து ஃபைனலா இந்த ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா மாத்தினாரு. ஃபர்ஸ்ட் பிரம்மோஸை 12 ஜூன் 2001ல சந்திப்பூருங்கிற இடத்துல இருந்து டெஸ்டிங் சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சாங்க. இந்தியாவும் ரஷ்யாவும் ஒரு பார்ட்னர்ஷிப்ல இந்தியாவுக்கு 51%-ம் ரஷ்யாவுக்கு 49% அப்படிங்கிற பேசிஸ்ல இதை ஃபைனலா உருவாக்குனாங்க. நம்ம 2001ல கண்டுபிடிச்ச இந்த brahmos வருஷம் போக போக அதை என்ஹான்ஸ் பண்ணி மாடிஃபை பண்ணி ஃபைட்டர் ஜெட்லேருந்து டிப்ளாய் பண்ணுற மாதிரியும் கப்பல்லேருந்து டிப்ளாய் பண்ணுற மாதிரியும் சர்ஃபேஸ்லேருந்து டிப்ளாய் பண்ணுற மாதிரி எல்லா வேரியன்ட்ஸும் உருவாக்கிட்டோம். இந்த பிரம்மோஸ்ங்கிற பேர் பிரம்மபுத்திரால பாதியும் மாஸ்கோவோட நதியும் சேர்ந்து brahmos அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். இப்போ 2001ல கண்டுபிடிச்ச brahmos 2025ல எப்படி இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா அது நம்ம ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா தான். இந்த ஆபரேஷன்ல brahmos மிசைல்ஸ் பாகிஸ்தானை வெளுத்து துவைச்சு காய போட்டுருச்சு. இதை பார்த்தா அதர் கண்ட்ரிஸ் brahmos மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டாங்க. brahmos சூப்பர்சோனிக் மிசைல் வந்து மார்க் 1 to mark 5 வரைக்கும் வேரியன்ட்ஸ் இருக்கு. அதாவது அப்ராக்சிமேட்டா 700ல இருந்து 4000 மைல்ஸ் பெர் ஹவர் வரைக்கும் இது டிராவல் பண்ணி போகும். ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பிரம்மோஸோட செயல்பாடை பார்த்து உலக நாடுகள் எல்லாரும் இந்த மிசைல் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க. இந்தியா Defense எக்யூப்மெண்ட்ஸ்க்கு மற்ற நாடுகளை சார்ந்திருந்த காலமெல்லாம் போய் இப்போ மிசைல்ஸ் அப்படின்னாவே brahmos மூலமா டாப் 5 இடத்தை நோக்கி முன்னேறி போயிட்டோம். இந்தியாவோட Defense எக்ஸ்போர்ட்ஸும் பார்த்தோம்னா 2016ல 1500 கோடி அப்படின்னு இருந்தது. இப்போ 2025ல 23,600 கோடி வரைக்கும் நம்ம டெவலப் ஆயிருக்கோம். ஃபியூச்சர் இந்தியா Defense ல ஒரு பெரிய இடத்துக்கு போக தான் போகுது. அதுவும் அப்துல் கலாம் சார் போட்ட விதையால முளைச்சு வளர்ந்து ஒரு பெரிய இடத்துக்கு போக போகுது. அதை கண்டிப்பா நம்ம பார்க்க தான் போறோம். இன்னைக்கு நான் ப்ரெசென்ட் பண்ண brahmos கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு இந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.